அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் மூத்த ஆலோசகர் பொறுப்பில் இருந்து விலகுவதாக elonmusk அறிவித்திருக்கிறார். அமெரிக்காவில் கடந்த நவம்பர் மாதம் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் டொனால்டு டிரம்பிற்கு பெரிதும் பக்கபலமாக நின்றார் elonmusk. டிரம்பிற்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டது மட்டுமின்றி அவருக்காக தேர்தல் நிதியாக பெருமளவு தொகையும் கொடுத்தார். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் நிர்வாகத்திலிருந்து elonmusk விலகுவதாக அறிவித்திருக்கிறார். டிரம்ப் வெற்றி பெற்றதையடுத்து செயல்திறன் துறை என்ற புதிய துறை உருவாக்கப்பட்டு இதன் தலைவராக elonmusk பதவி வகித்து வந்தார். இந்நிலையில் டோஜ் துறையில் இருந்து விலகுவதாக elonmusk அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இதற்கு காரணம் தற்போது வெளியாகியிருக்கிறது. இதற்கிடையே இந்தியா பாகிஸ்தான் தாக்குதல் நிறுத்தம் குறித்து வர்த்தகத்தை முன்னிறுத்தி போரை நிறுத்தியதாக சவுதி முதலீட்டாளர் மாநாட்டில் அதிபர் டிரம்ப் பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் இந்தியா தற்போது டிரம்புக்கு எதிராகவும் அதே நேரத்தில் வெள்ளை மாளிகையில் இந்தியாவிற்கு சாதகமான பரபரப்பை அதிகரிக்க வேண்டும் என்ற திட்டத்தை வகுத்திருக்கிறதா? அதாவது டிரம்பை தேவையான நேரங்களில் இந்தியாவிற்கு சாதகமாக மாற்றும் வகையில் அங்கே அதிகாரிகளை களமிறக்க டெல்லியில் உள்ள டாப் லெவல் வெளியுறவு அதிகாரிகள் திட்டமிட்டிருக்கிறார்களா? இதையடுத்தே அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் மூளையாக கருதப்படும் மூத்த ஆலோசகரான ஜேசன் மில்லரை வாஷிங்டனில் தனது அரசு பணிகளுக்காக இந்திய அரசாங்கம் களமிறக்கியுள்ளது. jasonmiller அமெரிக்க தகவல் தொடர்பு லாபியிஸ்ட் ஆவார். அரசியல் ஆலோசகர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியும் ஆவார். அரசியல் ரீதியாக பல லாபி வேலைகளை செய்யக்கூடியவர். டொனால்டு டிரம்ப் 2016 அதிபர் தேர்தலில் பிரச்சாரம் செய்ய திட்டங்களை வகுத்தவர் இவர்தான். அந்த தேர்தலில் டொனால்டு டிரம்பின் தலைமை செய்தி தொடர்பாளராக இவர் செயலாற்றிய விதம் பெரிய அளவில் கவனிக்கப்பட்டது. 2010 முதல் 2016 வரை மில்லர் ஜேம்ஸ்டவுன் அசோசியேட்டில் பார்ட்னராகவும் நிர்வாக துணைத் தலைவராகவும் இருந்தார். அதன் பின்னர் அதிபர் டிரம்பின் தனிப்பட்ட ஆலோசகராகவும் செயலாற்றி வருகிறார். இவரைத்தான் அதிபர் டிரம்பிடம் லாபி செய்வதற்காக இந்தியா களமிறக்கியுள்ளது. காஷ்மீர் விவகாரம், சர்வதேச அரசியல், விசா, வரி விதிப்பில் இந்தியாவிற்கு சாதகமான முடிவுகளை எடுப்பதற்கு வசதியாக இவர் களமிறக்கப்பட்டுள்ளார். இது ஒருபுறம் இருந்தால் இந்தியாவில் தொழில் தொடங்க elonmusk ஆர்வமாக உள்ளார். அதற்கான பூர்வாங்க பணிகளும் நடைபெற்று வருகிறது. இந்தியா உலகின் மிகப்பெரிய சந்தையாகும். இந்தியாவை தவிர்த்து உலக நாடுகள் வியாபாரம் செய்ய முடியாது. இதற்கிடையே சில மாதங்களுக்கு முன்பு america சென்ற பிரதமர் narendramodi அந்நாட்டு அதிபர் டொனால்டு டிரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனையடுத்து பிரதமர் மோடியை தொழிலதிபர் elonmusk சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பை அடுத்து அமெரிக்காவின் முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனமான டெஸ்லா இந்தியாவில் கால் பதிக்க ஆர்வமாக உள்ளதாகவும் இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் தகவல் வெளியாகியது. இதன் தொடர்ச்சியாக இந்தியாவில் வேலைக்கு ஆள் எடுப்பது தொடர்பான விளம்பரத்தை லிங்க்டின் பக்கத்தில் டெஸ்லா வெளியிட்டது. அதில் 13 பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டன.
இந்த நிலையில் elonmusk தனது டெஸ்லா நிறுவனம் சார்பில் இந்தியாவில் கார் தொழிற்சாலையை அமைத்தால் அது அமெரிக்காவிற்கு அநீதியானது என்று அதிபர் டொனால்டு டிரம்ப் தெரிவித்தார். இந்த நிலையில் elonmusk அரசின் சிறப்புத்துறை ஊழியராக எனது பணிக்காலம் முடிவடைந்து விட்டது. டொனால்டு டிரம்பிற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வீண் செலவுகளை கட்டுப்படுத்த எனக்கு வாய்ப்பளித்தார். டோஜ் திட்டம் காலப்போக்கில் வலுப்பெறும் என்றும் கூறியிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.